மேஷராசி அன்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சியில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனியன் இடம்பெயர்கிறான். உங்கள் ராசிக்கு பத்து பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியான இந்த சனியன் கடின உழைப்புக்கு உழைப்புக்கு காரகனாவான். அதாவது கஷ்டப்பட்டால் தான் சோறு கிடைக்கும். உங்களுக்கு இது ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். உங்களுக்கு சூரியன் தசையோ சந்திரன் தசையோ நடைபெற்று கொண்டிருந்தால் இந்த ஏழரை சனி காலகட்டமானது தொழிலில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். இந்த ஏழரை சனியானது தொழில், பணவரவு, உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் அதனுடைய தாக்கத்தை வெளிப்படுத்தும். பெரிய தொழில் அமையும், அரசு துறை சிறப்பாக செயல்படும், அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான காலகட்டம். கடல் கடந்து கூட தொழில் அமைக்கலாம், விரிவுபடுத்தலாம். பணியில் வளர்ச்சி தாமதமாக இருந்தாலும் ஒரு நிலையான முன்னேற்றம் கிடைக்கும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தெளிவான திட்டமிடல் அவசியம். புதிதாக வேலை தேடுபவர்கள் கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொழில் மாற்றமோ இடமாற்றமோ பணிமாற்றமோ இப்போதைக்கு வேண்டாம். பார்ட்னர்ஷிப் கைகூடும், புதிய தொழில் அமையும், வீடு நிலம் வாங்குவீர்கள். கோவில் பணி செய்வது போன்ற புண்ணிய காரியங்கள் செய்வீர்கள். தைரியம் வரும், சுப விரயங்களாகும். திருமணம் நடக்கும், குழந்தைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் உடல் பயிற்சி மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் மன அழுத்தத்தை குறைக்க முடியும். பன்னெண்டாம் வீட்டில் சனியானது எதிர்பாராத மருத்துவ செலவுகளை குறிக்கும். வயிறு, கணுக்கால், பாதங்களில் ஏதாவது அறிகுறி தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது சிறிய கோளாறு என்றாலும் உடனடியாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது அவசியம். யோகா, தியானம் மூலம் மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க மருந்து மற்றும் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேம்படும். குடும்ப உறவுகளுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் சில விஷயங்களை பொருட்படுத்தாமல் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தம்பதியருக்குள் கருத்து வேறுபாடு இருந்தாலும் மனம் விட்டு பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் கருத்துக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து பழகுங்கள். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கவும். தேவையற்ற வாக்குவாதங்கள், பேச்சுக்களில் ஈடுபடாதீர்கள். பணம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். கடன் வாங்குவது, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் முதலீடுகள் தவிர்க்கவும். பண நெருக்கடி ஏற்படலாம், கவனமாக இருக்கவும். அதே சமயம் பதினொன்றில் இருக்கும் ராகு தாராளமான நிதி வரவை கொடுத்து உதவும். அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் நம் கையில் தேவைப்படும் பொழுது பணம் இருக்காது. குரு பார்வையால் நோய், கடன், எதிரி பெரும்பாலும் இருக்காது. மாணவ மாணவியருக்கு சிறப்பான காலகட்டம் இது. படிப்பில் சிறந்து விளங்கலாம். ஆராய்ச்சி படிப்பு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு படிப்பு கனவு நினைவேறும். போட்டித் தேர்வுக்கு அதிக உழைப்பு தேவை.
ரிஷபராசி அன்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். வருகின்ற மார்ச் இருபத்தொன்பது அன்று நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சியில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனியன் இடம்பெயர்கிறான். ஒன்பது பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனியன் கடின உழ உழைப்பிற்கு காரகன். பொதுவாக சனியிடம் கொடுப்பதற்கு ஒன்று நன்மையான ஒரு பலன்கள் எதுவும் கிடையாது தான். எல்லாமே இப்போது ரிஷபராசிக்கு இந்த பயிற்சியானது அனுகூலமான பலன்களைத்தான் தர காத்திருக்கிறது. தொழிலில் வேலைப்பளு இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நிதிவரவும் அனுகூலமாகத்தான் இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விடாமுயற்சியும் திட்டமிடலும் ரொம்ப முக்கியம். இடமாற்றமும் வீடு மாற்றமும் இருக்கும். தொழில் மாற்றம் ஏற்படும். சிறப்பான தொழில் அமையும். வண்டி வாகனம் மாற்றுவார்கள். ப்ரொமோஷன் பணவரவு இருக்கும். நினைத்ததை அடையக்கூடிய ஒரு அனுகூலமான நேரம். பணவரவிற்கு தாமதமானாலும் கண்டிப்பாக வந்து சேரும். பதினொன்றுக்கு வரும்பொழுது சனியானவன் சுப பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவன். அதனால் வியாபார சிக்கல்கள் தீரும். பூமி பிரச்சனைகள் தீரும். உங்கள் நட்பு வட்டம் விரிவடையும். அதிக நபர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். இளம் வயதினர் மனதில் காதல் மலரலாம். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு ஏற்ற துணை கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகளின் ஆதரவு இருக்கும். குழந்தைகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தம்பதியரிடையே சுமூக உறவு இருக்கும். சனியின் பார்வையால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் தோன்றி மறையும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். பூர்வீக வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். படிக்கின்ற மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் தேவை. தாங்கள் எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்க வாய்ப்புண்டு. மேலும் வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடற்பயிற்சி அவசியம். தியானம், யோகா போன்றவற்றின் மூலமான அழுத்தத்தை குறைத்து கொள்ளலாம். சத்தான உணவுகளும் நோய் நோய் எதிர்ப்பு சக்தியுடைய உணவுகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பழங்கள், காய்கறிகள், நார்ச்சத்து மிக்க உணவுகள், சிறுதானிய உணவுகள் மிகவும் நல்லது. பெற்றோர்களின் உடல்நலம் பாதிக்க வேண்டிய பாதிக்கக்கூடிய சூழல் கவனம். முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் உணவு தானம் செய்யுங்கள். வீடற்றவர்களுக்கு போர்வை கொடுங்கள். சனிக்கிழமைகளில் மது மாமிசத்தை தவிர்த்து விடுங்கள். வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எந்த அளவுக்கு தொண்டு செய்கின்றோமோ அந்த அளவுக்கு சனியின் தாக்கம் குறையும். அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். பொதுவாக இந்த சனியின் மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் செய்யப்போவதில்லை. நீதி நேர்மைக்கு காரகன் என்றெல்லாம் சொல்வார்கள். அதெல்லாம் முழு பொய்யாகும். அவனுடைய காரகத்துவங்களை பார்த்தாலே தெரிந்துவிடும். அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் சனி என்னாவே திருடன், சனி என்னா வஞ்சகன், சோம்பேறி, அழுக்கானவன், பொய் பேசுபவன், தீய இழி செயல்கள் செய்பவன், இவையெல்லாம் தான் சனியினுடைய காரகத்துவங்கள்.
அவன் கொடுப்பதற்கு என்ன நல்ல விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஆயுளுக்காரகன் என்று சொல்வார்கள், அது உண்மைதான். ஆனால் அந்த ஆயுளை கொடுத்தாலும் அந்த ஆயுளை அவன் கொடுக்குற ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு பாவகர்மாக்கள் தான் அதிகமாகி கொண்டிருக்கிறது இந்த உலகத்தில், இப்போ இருக்கிற உலகத்தில். அதையும் நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, இதை ஆய்ஞ்சு அறிஞ்சு பாருங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று நடைபெறவிருக்கும் சனி பெயர்ச்சியில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனியன் இடம் பெயர்கிறான். உங்கள் ராசியிலிருந்து எட்டு ஒன்பது குடையவனான சனியன் பத்துக்கு வருகிறான். இந்த சனியின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் குறிக்கோளை நோக்கி செயல்படுவீர்கள். ஒரு பொறுப்புள்ளவராக இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு திரிகோணஸ்தானம், அதாவது ஒன்பதுக்கு அதிபதியான சனியன் பத்தாம் இடமான கேந்திரத்திற்கு வருவது ஒரு நல்ல விஷயம்தான், நன்மைதான் அதிகம். பாவக்கிரகங்கள் கேந்திரத்தில் இருப்பதும் சுபக்கிரகங்கள் திரிகோணத்தில் இருப்பதும் ஒரு நன்மையான விஷயம் என்ற அடிப்படையில் பார்த்தால் பாவியான சனியன் பத்தாம் இடமான கேந்திரத்திற்கு வருவது மிதுன ராசிக்கு ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம். உங்களுடைய தொழிலில் பணிச்சுமை அதிகமானாலும் அதை நேர்த்தியுடன் செய்து முடிப்பீர்கள். சிறிது தாமதமாகலாம், ஆனாலும் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். திருமணம் கைகூடும், திருமண தடை நீங்கும். தந்தையின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தாயாரிடம் மட்டும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். தம்பதியருக்குள் சுமூக உறவு இருக்கும். ஆனால் அவ்வப்பொழுது கருத்து வேறுபாடுகள் வரும், அனுசரித்து செல்லுங்கள், பின் அது மறைந்துவிடும். போதிய பணவரவு இருந்தாலும் செலவு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுக்கு உங்கள் எண்ணம் செல்லலாம். அத்தியாவசிய தேவைகள் தவிர ஆடம்பரத்துக்கு கடன்களை வாங்கி விடாதீர்கள். மாணவ மாணவியர் கடின உழைப்பினை தருவார்கள், உறுதியாக வெற்றி பெறுவார்கள். கூர்மையான அறிவும் படைப்பாற்றலும் அவர்களுக்கு மேம்படும். வெளிநாட்டில் படிக்க விரும்புவோருக்கு வாய்ப்புகள் அமையும். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்பது பொதுவாக அது ஒரு பொது பலனாகும். அதாவது உலகத்தில் எட்நூறு தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு ராசியில் எழுபத்தஞ்சு கோடி மக்கள் இருப்பார்கள். அந்த எழுபத்தஞ்சு கோடி மக்களுக்கும் சனி பெயர்ச்சி ஒரே மாதிரியான தாக்கத்தை கொடுக்குமா என்றால் அது இருக்காது. அது பிறந்த ஜாதகத்தின் தசாபுத்தி அந்தரங்களின் அடிப்படையில் மட்டுமே மாற்றங்களை தரும். இது ஒரு பத்திலிருந்து பதினைந்து சதவீதம் மட்டுமே இந்த சனி பெயர்ச்சி பயிற்சிகள், கோச்சார பயிற்சிகள் பலன்களை தரும். அந்த பலன்களும் அடுத்த பயிற்சியின் போது ரிவர்ஸ் ஆகிவிடும். அதாவது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நூறுரூவாயை கொடுத்தால் அடுத்த சனி பயிற்சியின் போது அந்த நூறுரூவாயை திருப்பி எடுத்துக்கும். அவ்வளோதான் இந்த சனி பயிற்சியினுடைய வலிமை. ஆதலால் அன்பு நண்பர்கள் அனைவரும் கடகராசி அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டில் இருந்த சனியன் ஒன்பதற்கு நகர்கின்றான். ஏழு எட்டுக்கு அதிபதியான எட்டிலிருந்து உங்களுக்கு சிக்கல்களை கொடுத்து வந்த சனியன் ஒன்பதுக்கு செல்வது கொஞ்சம் ரிலாக்ஸான சூழலை அமைத்து தரும். அஷ்டமி சனி காலகட்டத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத தடைகள், நிதி இழப்புகள், மனச்சோர்வுகள் இவைகளிலிருந்து கொஞ்சம் வெளியே வந்துவிடலாம். ஆன்மீக வழிபாடும் அதிகரிக்கும். உங்கள் பொறுமையை சோதிக்கும் அளவில் முன்னேற்றத்தில் பல தடைகளை உருவாக்கி தரும் இந்த சனி நினைத்த காரியங்கள் நடைபெறுவதில் தாமதத்தை தந்தாலும் இறுதியில் வெற்றி பெற்று வெற்றி பெறுவீர்கள். அது நிலைத்து நீடித்திருக்கும்.
அன்றன்றைக்கு செய்ய வேண்டிய பணிகள் மற்றும் பொறுப்புகளை அவ்வப்பொழுதே முடித்து விடுங்கள். கடின உழைப்பும் சவால்களை சமாளிக்கவும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பேசும்போது கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். தம்பதிகளுக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். துணைவருடன் நேர்மையாக இருங்கள். அதே நேரம் நேரம் அதிகமாக செலவிடுங்கள். நம்பிக்கை மற்றும் மரியாதையை பரஸ்பரம் கொடுத்து கொள்ளுங்கள். நீங்கள் முதலீட்டாளராக இருந்தால் உங்கள் நிதியை பல தொழில்களில் பிரித்து, அதாவது பல திட்டங்களில் பிரித்து முதலீடு செய்ய வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை தரும். பழைய வரவு செலவுகள் பைசலாகும். திடீர் அதிர்ஷ்டம், புகழ் கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். உடல்நிலையில் தேவைப்படும் பரிசோதனைகளை அவ்வப்பொழுது எடுத்துக்கொள்ளுங்கள். தியானம், உடற்பயிற்சி போன்றவைகளை மேற்கொள்ளுங்கள். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் உணவில் அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். பெற்றோர்கள் ஆரோக்கியத்திற்கு முக்கியமளியுங்கள். மகான்கள், சித்தர்கள் வழிபாடு மிகவும் நல்லது. சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். விநாயகர், அனுமன் வழிபாடு செய்யலாம். ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள், துணிமலங்கள் துணிமணிகள் தானம் செய்யலாம். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் வையுங்கள். முதியோர் இல்லங்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு தானம் செய்யுங்கள். அவர்களுக்கு தொண்டு செய்யுங்கள். இந்த சனியின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நாம் தப்பித்து அனுகூலமான பலன்களை பெற முடியும். சனியும் ராகுவும் எவ்வளவுதான் அடித்தாலும் எதையும் தாங்கும் இதயமான சிம்ம ராசி அன்பர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் நன்றிகளும். உங்கள் ராசிக்கு ஆறு ஏழுக்கு அதிபதியான சனியன் ஏழாம் இடத்திலிருந்து பல பயங்கர வாழ்க்கையில் மறக்க முடியாத கஷ்டங்களையும் அனுபவங்களையும் தந்துவிட்டு இனி அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு இடம்பெயர்கிறான். உங்கள் எதிர்பார்ப்புகளை தருணத்தில் நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும் அல்லது தவிர்த்துவிட வேண்டும். உங்கள் முயற்சிகளில் தாமதங்கள், தடைகள் ஏற்படும். நேர்மையுடன் இருப்பது அவசியம். குறுக்கு வழியை தவிர்த்து விடுங்கள். இல்லை என்றால் பின்விளைவுகள் மோசமாக இருக்கும். நேர்மறையான எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆறுக்கு அதிபதி எட்டில் இருப்பது, அதாவது ஆறுக்கு அதிபதி பாவகிரகமாக இருந்து எட்டில் இருப்பது ஒரு விபரீத ராஜ ராஜயோக காலம்தான். தம்பதியருக்குள் ஒற்றுமை பெருகும். தொழில் அனுகூலம் கிடைக்கும். எடுத்ததெல்லாம் ஜெயமாகும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். சாப்பிடாமல் இருந்து ஆரோக்கியத்தை கெடுத்து விடாதீர்கள். நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குவீர்கள். உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். பணியிடத்தில் மாற்றங்கள் ஏற்படும். பணியிடத்தில் பிரச்சனைகள் உருவாகும். நீங்கள் என்னதான் திறமையுடன் பணிகளை முடித்து தந்தாலும் உங்களுடைய பணி விமர்சனத்திற்கு உள்ளாகும். சக ஊழியர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். மேலதிகாரிகள் தயவு இருக்காது. முடிந்த பணியை மட்டும் எடுத்து செய்யுங்கள். பதவி உயர்வு தாமதமாகும்.
தம்பதியருக்குள் புரிதல் அவசியம். அனுசரித்து செல்லுங்கள். மோதல்களை தவிருங்கள். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். உங்கள் துணையுடன் துணையின் கருத்துக்கு முக்கியத்துவம் தந்து பழகுங்கள். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு தற்பொழுது அனுகூலமான நேரம்தான். ஆசைகளின் காரணமாக தேவையற்ற செலவுகளை செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்கள் சேமிப்பு கரைந்துவிடும். முதலீடு செய்யும் போது கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள். முக்கியமாக ஷேர் மார்க்கெட் போன்ற போன்றவற்றில் பெரிய அளவில் முதலீடு செய்வதற்கு முன்பு அதை ஆய்ந்து அறிந்து பிறகு செய்யுங்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்காவிட்டாலும் முதலுக்கு மோசமில்லை என்று விட்டுவிடுங்கள். புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரம் இல்லை. உடற்பயிற்சிகள் ரொம்ப அவசியம். குறிப்பிட்ட நேரம் எடுத்து ஓய்வெடுங்கள். பொழுதுபோக்கில் ஈடுபடுவது மனதிற்கு ரொம்பவும் நல்லது. வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது காயங்கள் ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இது காயங்கள் ஆறுவதற்கு மிகவும் காலம் எடுத்துக்கொள்ளும். யோகா அல்லது தியானம் மிகவும் முக்கியமானது. அலர்ஜி, சளி வந்தவுடன் உடனடியாக மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு அதிக அர்ப்பணிப்பும் ஆர்வமும் தேவை. உடல் ஊனமுற்றவர்களுக்கு தானம் செய்யுங்கள். ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள், துணிமணிகள் கொடுத்து உதவுங்கள். நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வையுங்கள். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்கள். இவையெல்லாம் சனியின் தாக்கத்திலிருந்து சிம்மத்திற்கு கொஞ்சம் ரிலீஃபை கொடுக்கலாம். இந்த ராகு பெயர்ச்சி மிகவும் அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு மூச்சு வாங்கி விடுறக்குள்ள இந்த சனியை ஆறுலேருந்து ஏழுக்கு போகிறான். மூச்சே விட முடியாத போல் இருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு. இருந்தாலும் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். பேய் போச்சுன்னா பிசாசு, பிசாசு போச்சுன்னா பேய்ங்கிற மாதிரி ஏழில் இருந்த ராகு ஆறுக்கு வந்து அபாரமான அனுகூலமான பலன்களை கொடுக்க தயாராகும் போது இந்த சனியன் ஆறுலேருந்து ஏழுக்கு போய் திருமண வாழ்வில் பிரச்சனை, கூட்டாளிகளால் பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கிறது, அரசியலில் பிரச்சனை, உடல்நிலையில் பிரச்சனை, பெற்றோர்கள் உடல்நிலையில் மோசமாகிறது, அம்மாவோட மனச்சங்கடம், எப்படித்தான் தப்பிச்சு தொலைக்கிறது அப்படின்னு யோசிச்சோம்னா அப்பா அப்படின்னு ஆயிரும். பணியில் தடைகள் தாமதம் ஏற்படும். மனதை தளர விடாமல் நேர்மறையாக இருந்து பழக வேண்டும். பணிச்சுமை அதிகமாகத்தான் இருக்கும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் வேலையை முடிக்க முடியாது. கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே ஏமாத்துறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. குறுக்கு வழிகள் பலன் தராது. விடாமுயற்சியும் கடின உழைப்பு மட்டுமே வெற்றியை தரும். பெற்றோரின் ஆதரவு குறையலாம். தன்னம்பிக்கையுடன் இருங்கள். நிதானமாக செயல்படுங்கள். யாரையும் எதற்கும் கட்டாயப்படுத்தாதீர்கள். உங்களுடைய மன அமைதிக்கு, உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் இந்த தருணத்தில் கவனம் செலுத்தலாம். ஒரு சில நேரங்களில் சூழ்நிலை உங்களை மீறி செயல்படும் பொழுது விரக்தி அடைவதற்கு பதிலாக அதை வெளியிலிருந்து பார்வையாளராக பார்க்கும் ஒரு மனநிலையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
நிதிநிலையில் பிரச்சனை இருக்காது. நன்றாக சம்பாதிப்பீர்கள். நிலையான வருமானம் வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். யூக வணிகமும் வியாபாரமும் நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். முடிவு எடுப்பதற்கு முன்பு கவனமாக இருங்கள். தேவையானதுக்கு மட்டும் செலவை செய்யுங்கள். மாணவர்களுக்கு கடினமான உழைப்பும் அர்ப்பணிக்கும் அர்ப்பணிப்பும் தேவை. ரொம்ப கவனிக்கும் திறனும் தேவை. சில குறிப்பிட்ட துறைகளில் நீங்கள் பிரகாசிக்கக்கூடிய அனுகூலமான நேரம் இது. வெளிநாட்டில் ஆராய்ச்சி படிப்பில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நேரம். முன்னேற்றம் உண்டு. உங்கள் எலும்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் தேவையான சத்துக்கள் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சை காய்கறிகள், கீரைகள் சேர்த்து கொள்ளுங்கள். உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்க வேண்டும். சுகர் பிரச்சனையை ஆரம்பத்திலே பார்த்து கொள்ளுங்கள். ஏதாவது நோய் அறிகுறி தென்பட்டால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொள்ளுங்கள். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவருக்கு தானம் செய்யுங்கள். வீட்டு வீடற்றவர்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிமணிகள் கொடுங்கள். நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வையுங்கள். முதியோர் இல்லங்களுக்கு போதுமான அளவிற்கு தானமும் முடிந்த அளவுக்கு நேரத்தையும் கொண்டு தொண்டு செய்யுங்கள். இது ஒன்றே சனியின் தாக்கத்திலிருந்து கன்னிராசிக்கு கொஞ்சம் ரிலீஃபை கொடுக்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்கு ஐந்துக்கு அதிபதியான சனியன் ஆறுக்கு இடம்பெறுகிறான். பொதுவாக துலாம் ராசிக்கோ லக்னத்துக்கோ சனி ஒரு யோகாதிபதி ஆவான். அவன் ஐந்திலிருந்து இப்போது ஆறுக்கு இடம்பெறுகிறான். இது ஒரு சாதகமான அமைப்பாகத்தான் ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. கடன், நோய், எதிரி, தடைகள் சம்பந்தமான ஆறாம் வீட்டில் சனி இருப்பதால் அந்த கடன், நோய், எதிரிகளை அவன் அழித்து விடுகிறான். அதனால் ஜாதகருக்கு ஜெயம் உண்டாகிறது. ஆறாம் இடம் சேவை சார்ந்த தொழில்களை குறிக்கும். இதில் பணிச்சுமை அதிகரிக்கலாம், வேலைப்பளு அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் நிலையான வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கும். எவ்வளவு பெரிய எதிரி இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதியருக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பணிச்சுமை காரணமாக குடும்பத்துடன் செலவு நேரத்தை குறைத்து விடாதீர்கள். இது உறவுகளை பாதிக்கலாம். தொழிலை விரிவுபடுத்த அதிக நிதி தேவைப்படும். லாபத்தில் இது தாமதத்தை ஏற்படுத்தும். அனைத்துமே சாதகமாக இருக்கும்போது மட்டும் முதலீடு செய்யுங்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். சீரான உணவும் உடற்பயிற்சியும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நன்றாக ஓய்வெடுத்து பழகுங்கள். ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை மெயின்டைன் பண்ணுங்கள். படிக்கின்ற மாணவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அனுகூலமான நேரம் இது. புதிய திறன்களை வளர்த்து கொள்வார்கள். வெற்றிக்கு தேவையான அர்ப்பணிப்பும் முயற்சியும் அவர்களிடத்தில் இப்பொழுது இருக்கும். போட்டித் தேர்வில் அவர்கள் கண்டிப்பாக இந்த டைம் வெற்றி பெறுவதற்கு அனுகூலமான நேரமாகத்தான் இருக்கிறது. முதியோர்களுக்கு தொண்டு செய்வதும், பறவைகள், நாய்களுக்கு உணவு மற்றும் தண்ணீர் கொடுப்பதும், வீடற்றவர்களுக்கு போர்வைகள், துணிமணிகள் தானம் செய்வதும் சனி பகவானுக்கு பரிகாரமாக கூறலாம்.